சூப்பரா இருக்கா? தேன் கூடு நல்ல தேன் கூடு. போங்கடா. குடிக்காரலாம் மிச்சமா இருக்கிறான். அவனா குடிச்சு குடிச்சு கீவி வரானுங்க. கீவி இருந்தா தெரிஞ்சுல, கீவி எடுத்து குடிக்க வந்துட்டானா? குச்சி பாடுறா தெரியும், வேற வேலை இல்லை எனக்கு. போதாயிடுச்சு. அடுத்த வேலை. போன காலம் எடுத்து வச்சு வா வா. உன் பீத்த காலை எடுத்து வச்சு வா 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 வா.
சிநேகிதனை சிநேகிதனை ரகசிய சின்ன சின்ன
இல்ல பேசு.
கொஞ்ச நேரம் அமைதியா தங்கம்.
நல்லா பேசணும். நீ இது போல் பண்ணீங்கன்னா அந்தாடி எதுவும் வராது.
ஓகேடா, கொஞ்ச நேரம் அதையே கத்தினுக்கிறீங்க.
ஏன்னா இது போல் பேசினா அப்புறம் எங்களுக்கு பேச வராது, கட்டாயிடும்.
அது எப்ப எப்ப அப்பப்ப சொல்லணும், அவ்வளவுதான்.
ஆயா வந்துச்சு மாமா.
யாரா ஆயா?
நீதான்
ஏய், தொடப்ப காட்டுலயே அடிப்பேன்.
என்ன அச்சா ஒரு பரவாயில்ல, வந்து படுவா.
ஆ
ஏய் படுக்கிறியா இல்லை வேற ஆள் புக் பண்ணிட்டா?
ஐயோ, லட்சம் கொடுத்தா கூட கேம பக்கத்துல படுக்க மாட்டேன்.
அப்ப வேற ஆளை புக் பண்ணு. நீ காயவில்ல, நீ அறியாது பையன், நான் தான் காய்வேன். நீ விடு மாமா, நீ கோபப்படாத மாமா. காலை போய் மூஞ்சி மேல அடி பண்ண. அடா ஏய், அட மூஞ்சில பேச கை வைக்க.
மன்னர்ரா
இப்போ குடிச்சிட்டு நான் தெரியாது. அது ஓதல, நீ குடிச்சிட்டியா? நீ குடிச்சிட்டியா?
அதுதான். ஏ கிழவா, டேய் அமைதியா இருடா டேய். ஒரே அடி அடிச்சு.
ஓய்வுது ஓய்வுது ஓய்வுது. சரி படு.
ஆஹா,
ஏ படுக்கிறியா? வேற ஆளை புக் பண்ணிட்டா.
ஐயோ, ஏய் வந்ததா படு.
ஏ சரளா, அது அங்க படுக்குது, இங்க படுக்குது.
என்ன பிளாக்மெயில் பண்ற?
அப்படித்தான் பண்ணுவான். படுக்கிறியா இல்லையா? நீ வந்து படுவா. ஆ எப்படியா இருக்குது? ஐயோ, என்ன கோமனை வெளியே வந்து தெரிஞ்சுக்க.
ஏன்?
கோமணம் கட்டிவாண்ணா?
ஆ இல்ல இல்ல.
கோமணம் கட்டாத உள்ள மாட்டிக்கா.
ஆ
யாவது ஒரு பாரியா கை மாமா, கை எடு மாமா, கை நசுக்கிட்டு போகுது. அது மாதிரி வந்து ஏய் உக்காரியா வரும் உனக்கு வாய்.
ஐயோ, அரியே வாமிட் வர மாதிரி இருக்குடா.
மாமா இச்சு போடு மாமா, இச்சு போடு மாமா.
என்னடா குறுக்கு படுக்க வைக்கிறீங்களா?
நல்லா பாருங்க.
ஐயோ, என்ன பார்க்க சொல்றடா? என்னடா இது?
மாமா போடு மாமா.
கவா போடுதுடா. மாமா வேலை கரெக்டா பாத்துடா பாரு, கரெக்டா. ஆ கவாப்பா கவாப்பா. ஏய் ஐயோ, ஏய் அம்மா அப்பா, ஏய் ஏ காலை போடாத.
அப்ப காலை போடாத. ஐயோ கெடுத்தானே கெடுத்தானே என் கப்பால கெடுத்தானே
அப்பா, அட பாவி அப்பா, என்னையும் கூட சேர்த்து பண்ணாருடா. பாவி, அந்த பாவி
கெடுத்தானே. அறியாத பொண்ணை கிழவன் கெடுத்தானே, இருத்தானே புடவை என் ஜாக்கெட்டு கிழித்தானே. ஓஹோ ஓ ஓ
பாவி, எங்க அப்பா உனக்கு நேரம் துரோகம் பண்ணாரு, உனக்கு என்ன பாவம் பண்ணாரு? பாவி, அதே மாதிரி குடி ஊதி அவளை கூட்டி வச்சு நல்லா இருப்பேன்.
ஏமா அவர் மன்னர், நான் வேலைக்காரன். கேட்டா வாங்கி கொடு கடமை என்னது, கேட்டா வாங்கி கொடுப்பேன்.
ஏன் விஷம் வாங்கி கொடுக்க தானே? ஆனா டேய் நன்றி கட்டவனே, ஆனா துரோகி, நாங்க என்ன மோசம் பண்ணா?
நீ கூட எங்கன்னா போறேன்னு சொல்ல அமுச்சு வைப்பேன்.
ஆனா பாவி, என்ன ஊரு மேல போக சொல்றா, நீ நல்லா இருப்பா நீ?
போய்தான்
ஆனா நன்றி கட்டவனே, பாவி, இளையா
பாரு,
தவறு செய்தது நான் தானே. அவன் ஒரு ரெண்டாம் கட்டான், அவனை திட்டி என்னமா போகுது?
கூட்டி குத்துதே இவன் தான், இவன் தான்.
என்ன ஊர் மேல போக சொல்ற பாவி. பாவி அப்பா, நீ ஒழுங்குமா இருந்தா என்ன அவன் ஊர் மேல போக சொல்லுவானா? நீ சீ, உன்னை அப்பான்னு சொல்ல எனக்கு அசிங்கமா இருக்கு, கேவலமா இருக்கு.
விடுமா, அவன் சொன்னா நீ ஊர் மேல போக போறியா?
பாவி,
என்ன போப்பாரியா போப்பா.
அவனுக்கென்ன கெடுத்து விட்டார் அகப்பட்டவனே எப்படியா அல்லவா?
அம்மா கொஞ்சம் எழுந்திருங்கம்மா.
இந்த காஞ்சிபுரம் பஸ் ஸ்டாண்ட்ல அப்படிதாம்மா ஒரு பைத்தியக்காரசிக்குது, சுடிதார் போட்டுக்கினேன்.
அம்மா கொஞ்சம் எழுந்திருங்கம்மா.
தென்னி வா.
உங்களை தாம்மா.
என்னால எந்திரிக்க முடிஞ்சானா எந்திரிக்க மாட்டேனா?
என்னம்மா சொல்ற?
எந்திரி எந்திரிக்க முடியலங்க.
என்னம்மா சொல்ற? உன்னால ஏந்துக்க முடியலையா? ஏவா நீ ஏவா அப்படி சொல்ற? உன்னாலே ஏந்துக்க முடியல. உங்க ஊர் சொல்ல வந்து ஆட்டு ஆட்டு ஓடுவே.
அன்னைக்கு கூட பரதநாட்டியம் அண்ணனை கால தூக்கினேன்.
நான் கீழ்ந்து பாத்திரம் மொத்தம் தெரிஞ்சு
என்னது என்னது
காலைல செலவு கட்டிலாம் தெரிஞ்சிச்சேம்மா. அவ்வளோ சிறப்பாடுற நீ, உன்னால ஏந்துக்க முடியலையா? ஏன் ஏந்துக்க முடியாத அளவுக்கு இருந்தாலும் உன்னை கற்பாயிட்டான் கற்பாயிட்டான் ஆயிட்டான்.
ஏய் சீ, சின்ன காஜை கூட ஊதி ஊதி பெரிய காஜாக்கிறா பாவி.
ஊதுனா தான் படுகுண்டு வெடிக்கும்.
யார் வீட்டு காஜையை வெடிக்க வைக்கலான்னு பாக்குற நீ?
விடு, எங்கன்னா வச்சுமோ.
அம்மா அம்மா, என்னுடைய அப்பா ஏதோ குடிப்பதில் தவறு செஞ்சுட்டாருமா.
ஏதோ
ஆமா, உங்களுக்காக உங்ககிட்ட நான் மன்னிப்பு கேட்கிறேன், மன்னிச்சிருங்கம்மா.
என்னம்மா பேசுறீங்க?
என்னம்மா
என்ன பேசுறீங்க?
தமிழ்
சொல்லிடுறா, நான் சொல்றதுக்கு பேசுறது நீ ஏன்டா வாய?
அவன் தான் கேட்டான், என்ன பேசுற என்ன பேசுற? நீ சொல்ல வேண்டாம் தமிழ்னு.
வேணாண்டா குட்டி, உம்மளை அப்புறம் வச்சு செய்வேன்.
நான் வைக்காதவே செய்வேன். பேசுற
அம்மா
ஐயோ, எனக்கு மன்னிப்புலாம் வேண்டாம், எனக்கு கற்பு வேணும்.
கற்பா மானமா கண்ணகியாம் சீதையா நடுத்தருவில் நிக்குதடா. ஐயோ பாவம், துட்டு இருந்தா வாங்கலாம். ஐயோ பாவம். ஐயோ பங்கால விற்கிதான்.
அம்மா, கருப்பு வேணும் கருப்பு வேணும்னு கேட்டா போயிட்டு கருப்பை நான் என்ன செய்ய முடியும், நான் என்ன பண்ண முடியும்?
நீங்க என்ன பண்ணுவீங்களோ ஏது பண்ணுவீங்களோ எனக்கு தெரியாது. கற்பு வேணும், கற்பு வேணும்.
உள்ள டப்பாலுக்கு எத்துன்னு
என்னம்மா?
ஏய், அது கருப்புடா, இவங்களுக்கு கருப்பு.
ஆ ஒண்ணுமா கீது நானும் உள்ள பூந்தா பார்த்தேன்.
ஏன் உனக்கு தெரியாது என்ன? பாரா உள்ள போதா?
மம்டி தான் தூக்கி போகணும்.
ஏன் எதுக்கு?
புல்லு இருந்தா செதுக்கும். அவர் சொல்லுவார்
அம்மா, மலைக்கோயிலுக்கு செல்கிறோம்.
ஆமா ஆமா ஆ
போய் வெகு நாட்கள் ஆகியது. இப்போது புதுசாக செல்கிறோம்ல, கரடுமுரடாக இருக்கும். அதை செதுக்குவதற்காக சொல்கிறான்.
விளக்கம் போதுமா ஒன்றும் ஓணுமா?
சாமி
இன்னும் விளக்கு இருக்குது.
கத்தாதீங்க, ஊரை கூட்டாதீங்க, பாக்குறவங்க
அழாதம்மா,
நாட்டு மக்கள்லாம் ஒரு மாதிரி தவறா நினைக்கிறாங்க.
குதிக்கிறியே.
டேய், மாடு சளிக்கு வந்து ஓடுறா.
போடுங்கப்பா. நானு
அம்மா அம்மா
மறுபடியும் ஒன்ஸ் மோரா.
அம்மா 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 அம்மா.
டேய், இந்த மாடு காளை மாடு தமிழ்நாடு கிடையாது, ஆந்திரா தான்.
ஆ அப்படியா?
நல்லா காரம் தாரமா பரோட்டால ஓட்டுறா.
வா ஏத்துப்பா. பாக்குறாங்க டாடா ஏசி கூட வித்துட்டு வந்து.
நான் சொல்ல சொல்ல ஏமா இப்படிலாம் கத்துறீங்க? ஏமா அழுவுறீங்க?
அவ்வளோதான், அதான் முடிஞ்சு போச்சு. அது கேரு அவ்வளோதான்.
அது போயிடுச்சு அம்மா, அது அம்மா நான் செய்யறது.
அப்படியே மேலே போய்
இங்க பாருங்கம்மா, வேணாம் வேணாம் எனக்கு. ஐயோ,
அம்மா நான் சொல்றது கொஞ்சம் கேளுங்கம்மா.
சொல்ல போறீங்களா?
ஆமா
என்னதான் பேசுறாங்க, எதுக்கு தான் பேசுறாங்க பாருங்க.
நீங்க எது சொல்றீங்க? நீங்க என்னதான் சொல்ல வந்தாலும் சரி, நான் ஏத்துக்கிறேன். ஆனா நீங்க சொல்றது எனக்கு ஒரு நல்ல சொல்யூஷனா இருக்கட்டும்.
பங்காளுக்கு இது வாங்கி வர ஒடிக்கிறியா?
வாயில ஃபுல்லா.
அவ்வளோதான்.
அம்மா, என்னுடைய அப்பா தவறு செய்யல, நான் இல்லைன்னு சொல்லல.
என்ன?
தப்பு செஞ்சவங்களுக்கு தண்டனை நிச்சயம் உண்டு.
சைலண்ட் சைலண்ட். வா என்ன கொஞ்சம் என்ன
அந்த பக்கம் தான் ஒரே டென்ஷனா இருக்குது, இந்த பக்கம் லைட்டா இருக்குது.
ஏது பசங்க கம்முன்னு தாங்கிறாங்க.
நிறைய பசங்க கூட அமைதியா தான் இருக்காங்க.
ஆ
ஆ, என்ன?
அம்மா, நான் சொல்றதை கேளுங்க. என்னுடைய அப்பா தவறு செஞ்சு நான் இல்லைன்னு சொல்லல.
ஆமா, என்ன தண்டனை?
தப்பு செஞ்சவங்களுக்கு தண்டனை நிச்சயம் உண்டு. என்னுடைய அப்பாக்கு தண்டனை நான் கொடுக்க போறேம்மா.
என்னம்மா
என்னுடைய அப்பா கருப்பு ஆயிட்டது உங்களுக்கு உண்மை உண்மைதானே?
நீங்க பாத்தீங்க தானே?
மாத்த இல்லைன்னு சொல்லணுமா? எங்க அப்பா உன்னை கருப்பு ஆயிட்டாரு தான்.
ஆ
அதனால
கருப்பாயிச்ச பார்த்தாங்க இல்லையா?
ஆ
கருப்பாயிச்சது பார்த்தாங்க இல்லையா?
இல்லடா, கட்டி பிடிச்சிட்டு இருந்தாருங்க.
வாரி வச்சுட்டு இருக்கோம்.
I'm raping girl.
அதனால என்னுடைய அப்பாவை நீங்க திருமணம் செஞ்சுக்கினா என்ன?
வேல்வினை திருமண வயதுல மகள் இருக்கும்போது அவளோட திருமணம்.
என்ன வாய மூடுங்கப்பா. திருமண வயதுல ஒரு பெண்ணை வச்சு அந்த பெண்ணை அவளை கட்டி போட்டு கருப்பு போட்டு ஊர் மக்கள் எல்லாம் கூட்டுறாங்க, பாக்குறவங்கள கேவலமா பேசுறாங்க. என்ன தப்பு?
அது வருந்தது உண்மை.
ஆமா,
மனதார அந்த பெண்ணை நான் கெடுக்கல.
வாய மூடுங்கப்பா, போய் பேசாதீங்க. அந்த பொண்ணை கட்டி போட்டுறாங்க, எல்லாருமே பார்த்தோம்.
ஏமா ஏமா அவர் சண்டை போடாதுமா, அவர் மேல எந்த தப்புங்க கிடையாது.
ஏமா போய்
நல்ல மனுஷன் அவரு. தப்புலாம் உன் பேர்ல தான்.
நான் என்ன செஞ்சேன்?
ஆமா, எப்போ உங்க அம்மா செத்தாங்களா அப்ப ரெண்டாம் தரம் கல்யாணம் பண்ணி வச்சிருக்கணும். நீ பண்ணி வைக்கல, காஞ்சிங்க அந்தாரு கம்மாங்கோலையில பூந்துட்டாரு.
கம்மாங்கோட பூந்து
ஏய், அவருக்கு கேட்டாரு ரெகுலரா?
கேட்கணுமா?
ஆ
வெளில போய் தலகாணி வர மாத்திரம் பார்த்தா நாலு தலகாணி கிஞ்சி போயிது. உங்க அம்மா நஞ்சுன்னு பொறாட்டிட்டு இருக்கிறாரு. நாலு தலைகாணி பஞ்சுலாம் வெளியே வந்து நின்னுது.
ஐயோ, பெட்ரூமுக்கு பஞ்சு வரக்கூடாது.
அப்ப பஞ்சு வராது.
ஏய்,
என் பெட்ரூம்ல அவனை சேர்த்தான் பாரு. என் முதல்
என்னுடைய அப்பா நீங்க திருமணம் செஞ்சுக்கோங்கம்மா.
ஆ இங்க வாங்கல.
கூட்டி கொடுத்துன்னு போக ஆரம்பிச்சிட்டாங்க.
என்னம்மா,
இல்ல நான் கேக்குறேன், நீங்க தப்பா நினைக்காதீங்க.
நான் தவறா எதுவும் நினைக்க மாட்டேன்.
உங்க அப்பா என்ன கற்பழிச்சாரு, அதனால கல்யாணம் பண்ணிக்க சொல்றீங்க.
ஆமாம்மா,
இது ஒரு நீங்க தப்பா எடுத்துக்கூடாது.
நான் எடுக்க மாட்டேன்.
ஏன்னா இது ஒரு எடுத்துக்காட்டு தான். அம்மா எதுக்கு நடி காட்டுறது? ஐயோ,
வாய மூடு.
பயப்படாத.
என்னடா எடுத்த நீ? அந்த பொம்பளை அது மாதிரி பார்த்து
சும்மா ட்ரை பண்ணி.
ட்ரை பண்ணி போறது கிடையாது.
அம்மா பண்ணி அது அடங்கி அடங்கி போச்சு.
அவன் அவன் என்ன எடுத்து அப்படி யாரா?
பயமாக்குது. அவரு என்ன
ஐயோ, அவன் யோசிச்சானா சரி, அது பார்த்துட்டு போய் போடுவோம்.
அம்மா என்னம்மா எடுத்த?
அப்படி ஒரு உதாரணத்துக்கு ஒரு விஷயம் சொல்றேன். இப்போ அது இருக்கிற அந்த ப்ரோ
ஏய், குருனா ஜாயிட்டு உள்ள போறதானா? என்ன நேத்தா எங்க ஆயா ரெண்டு வாங்கி கொடுத்துட்டு வந்தேன், அது வெளியே போட்டுன்னு தெரியுது.
அதுலயே மாட்டி சொல்றதுதான்
ஆமா, எல்லாம் சிரிக்கிறாங்க. ஏன் முந்தா நேத்து அது இட்லி சுட்டு வச்சிருந்துச்சு.
நேத்து எடுத்து முந்த நேரத்து இட்லி சுட்டால போயா?
பழைய பிராவலமா
என்னடா பழைய சார் ஒரே கோரசா சொல்றீங்க.
பாத்தியா? வாஜாரு
வந்துடுச்சு விடு.
அவளை வாங்கி தோன்றுக்கும்.
அவர் வாஜாரு, துணை வாஜாரு.
ஏன்டா அது இட்லி எடுத்து வச்சு கொடுப்பியா?
அப்பா அப்பா அங்க போவாதுப்பா.
அப்படி ஒருவேளை அந்த ப்ரோ உங்களை ரேப் பண்றாரு.
வா நான் ரேப்பா.
ஏய், சீ, வாய மூடுடா.
எப்படி பண்ணுவேன் ரேப்பு?
அப்படி பண்ணிட்டா அவரை கல்யாணம் பண்ணிக்க சொன்னா கல்யாணம் பண்ணிப்பீங்களா?
சீ, வாய மூடமா போதும். யாரை பார்த்து எந்த வார்த்தை சொல்றேன்? போய் போய் ஒரு வேலைக்கார பையன் அவனை சேர்த்து வச்சு டேய், அந்த வேலைக்காரன் என்னுடைய அப்பா ஒண்ணா?
வேலைக்காரன்.
என்னுடைய அப்பா இந்த நாட்டுக்கு மன்னர், என் அரண்மனைக்கு அவன் காவலாளிக்கார பையன். யாரை பார்த்து என்ன வார்த்தை சொல்றீங்க நீங்க?
ஏன் அவனாச்சும் அறியாத பையன் கேவல கடை சொல்றேன்.
கேவலம்னா மரியாதை நல்லா நல்லா காப்பா. அப்புறம் என்ன நடக்குதுன்னு தெரியாது. கையோட கட்டி பிடிச்சிட்டு போறது அப்ப தெரியல, இழுத்து போட்டு அப்ப தெரியலையா?
அப்படியேப்பட்டவனா அவர் தான் என் ரூமுக்கு வந்தாரு.
ஆ வேற ஆ வருவாரு.
அவர் நிஜமா என் ரூமுக்கு அவர் தான் வந்தார்.
அம்மா நான் சொல்றது கேளுங்கம்மா.
என்னம்மா சொல்றது கேக்குறது?
என்னுடைய
அவரை கட்டிக்கிறா என்னம்மா யூஸ்?
மோ, உன் நிலத்துக்கு பாதுகாப்பு, உன் நிலத்துக்கு சேதாரம் வராது.
சேதாரமா?
ஆமா, உன் நிலம் அப்படியே இருக்கும்.
ஏன் எப்படி?
ஏன்னா அது பழைய காலப்ப.
அவருக்கு தான் நிலை இல்ல, வீடு இல்ல, வாசல் இல்ல, கிரகாட்ட அடி போயிருக்கிற. அவளுக்கு எங்க நிலம் இருக்குது?
மோ காக்காடி வச்சுங்கிறாங்க, அது பார்த்து பார்த்து தெரிஞ்சுக்கிறான்.
யா அதுக்கு எதுனா
ஏஜென்ட் அவர் தான்.
அந்தாமா டீசல் போட்டு நாங்களே ஓட்டிக்கிறோம்.
ஆ ஆ யார்தான் குட்டி காய்க்கிறாங்களா?
ஆனா அந்த நிலத்தை காட்ட மாட்டாங்க. ஃபர்ஸ்ட் அவர் தான், நானு டெட் பாடி அப்படியே மரக்காலுமே போட்டு திருப்பி எடுத்துடும்.
ரெண்டாவது அம்மா
ஒரு நேரத்தில் திருப்பனூர் தான் திருப்பிக்கின்னு போட்டோம்.
ஆ நிலத்தான் வச்சுக்கிட்டு நிலத்தை வச்சு தான் போய்க்கிறதானே.
ஐயோ, அந்த மாதிரிலாம் நான் பொழப்பு நடத்த மாட்டேமா, எனக்கு பிடிக்காது. வேணாம் வேணாம்.
அம்மா, என்னுடைய அப்பாவை கிழவன்னு சொல்லாதீங்க. என்னுடைய அப்பாவை நீங்க திருமணம் செய்யணும்னா இந்த சொத்து சுகம் நாடு நகரம் அரண்மனை அனைத்தும் உன்னுடைய பேர்ல எழுதி இந்த நாட்டுக்கு நான் மகாராணி நான் ஆக்குறேம்மா. நான் சொல்றது கேளுங்க.
எனக்கு வேணாம் வேணாம்.
நான் மகாராணி ஆக்குனா அந்த நாட்டையே நீங்க காலு மேல காலு போட்ட நான் ஆட்சி ஆடலாமா நீ?
என்னம்மா இதுல உங்க அரண்மனையில வந்து நான் கால் மேல கால் ஆடுறதுக்கா வரேன்?
என்ன வேற வேற என்னடா?
இல்ல
ஏமா பூ பறிக்க வர வார்த்தைங்கிறான்.
மலர் வந்துடுறாங்க, பூ பறிக்க வரீங்களா? நான் தான் மகாராணி ஆக்குறேன், மகா பூ பறிக்க வர. அம்மா தயவு செய்து சொல்றேன், நீ என்ன பூ பறிக்க கூப்பிடுறாங்க அதை பறிக்கலாம் அதெல்லாம் நினைக்காத நீங்க.
எனக்கு கல்யாணமே வேணாம், சிரிப்பு தான் வந்து.
அம்மா கற்பை எழுந்திருக்கிறாய்.
கற்பது எங்கேயோ கிடக்குதுடா. அது போனா போட்டுனா கூட இருப்புங்க. ஆனா இவங்க ஒண்ணு ஒண்ணு சொல்றாங்க பாரு. ஐயோ, எனக்கு வயிற்றுச்சலாக்குது.
யார் ராவா குடிச்சா கொடு, ராவா குடிச்சா வெயிறு எரிதான் செய்யும்.
பாவி, நானே ஏதோ உன் கையில காலில் வந்து திருமணம், ஏன்டா நீ அதை கெடுக்கிற நீ?
ஆனா நான் எங்க அவன் பேசினாங்க.
அவர்லாம் கெடுக்கல, உங்க டாடி தான் எனக்கு எடுத்தாரு.
எங்க அப்பா உன்னை ரேப்ப நான் இல்லைன்னு சொல்லுமா, எப்படியாவது ஒண்ணு ஒத்துக்க
ஐயோ, எனக்கு வேணாம், என்ன வேணா வச்சுக்கலாம்.
ஒத்துக்க வைக்கலான்னு பாக்குற திருமணம்.
வேண்டாம் வேண்டாம், திரும்பலாம் வேணாமா.
ஏம்மா அம்மா நான் தயவு செய்து சொல்றேம்மா, அம்மா ப்ளீஸ்மா, அம்மா உன்னுடைய காலில் வெளியே கேட்கறேம்மா, என்னுடைய அப்பாவை நீங்க திருமணம் செய்து நீ திருமணம் செய்து சொன்னதான் திருமணம் செய்து
ஆஹா, ஐயோ ஐயோ, ஏம்மா வேணாண்டி. ஏ பாவாடை விடு, பாவாடை விடு. சரி கட்டிக்கிறேன், பாவாடை உரிய. ஏ பாவாடை உரி பண்ண கட்டிக்கிறேன் உங்க அப்பனை.
ஒரு படத்துல சந்தான விட்டா பேண்ட் கட்டுவான், இந்த மாதிரி பாவாடை அவுக்கு.
ஏமா பாவாடை அவுத்திருக்கா?
அவருக்கு என்ன பண்ண போற?
நாடா கோகுலாம் தான் பூஜா முக்கியம்.
எவ்வளோ ஆன்றோர்கள் சான்றோர்களா இருக்கிறீங்க, அப்படி யாரும் இல்லை.
உன்னை போன்றோர் இல்லைனா விடு,
உண்மையா சொல்றேன் அம்மா, உங்க அப்பாவை நான் கட்டிக்கிறேன்.
மற்றவங்களை வச்சுக்கிறேன்றியா? நீ கேப் போட்டு சொல்ல தெரிஞ்சு ஒப்பா கட்டிக்கிறான் மாத்துங்க.
ஐயோ, அப்படிலாம் இல்லை.
அவன் கிடக்கிறான் விடுமா, அவன் என் குடும்பத்தையே கெடுக்கிறான் அவன்.
சரி சரி, நீங்கெல்லாம் வாழ வைக்கிறவங்க,
ஆமா, எங்க அப்பாவே கெடுக்கிறான் பாரு.
நானும் வாழ வைக்கிறவங்க தான். அப்படி உங்க அப்பாவை நான் கட்டிக்கிறேன். ஆனா ஒரு விஷயம் நான் எல்லாருக்குமே சொல்லணும்,
என்னமோ சொல்ல போகுது.
சொல்லுமா சொல்லு.
எல்லாரையும் அமைதியா இருக்க சொல்லுங்க.
எங்க நீ கத்துனா கூட அமைதியா இருக்க மாட்டே, சொல்றீ, நீ சொல்ல வேண்டியதே.
ஒரு வயசுல பெரியவங்களா இருந்தாலும் சரி, இல்ல அனுபவத்துல பெரியவங்களா இருந்தாலும் சரி, ஒரு வாழ்க்கைன்றது கொஞ்ச நாள் வாழ்றது வாழ்க்கை இல்லை. ஐயா கொஞ்சம் அமைதியா இருங்க ஐயா. அப்படி வாழ்க்கைன்றது கொஞ்ச நாள் வாழ்றது இல்ல. இவ்வளவு நாள் வாழ்ந்தாலும் எப்படி வேணாலும் வாழ்றதுலாம் இல்லை.
அவா அவா
இப்படிதான் இப்படிதான் வாழணும், இப்படிதான் வாழணும், இப்படிதான் இருக்கணும்.
அவா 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 அவா.
இப்படிதான் வாழணும், இப்படிதான் இருக்கணும். எப்படி சிரிச்ச பையா சிரிச்சு
என்னம்மா ஃபீல் பண்ண வேணாம், சிரிச்சால வேணான்ற என்ன பண்ற?
வாய மூடு.
நான் தெரியுமா?
கை வேலை காட்டு.
ஏய் என்ற கையை வாயினுக்கு
என்னம்மா என்ன வாசனை வந்துச்சு?
ரசம் தானே,
ரசம் எங்க சாப்பிடுறது? ரசம் சாப்பிட கலக்கி கலக்கி அடி
ஏதோ ஒரு பேட் ஸ்மெல்.
தயிர் வாசனை வருதா?
ஆ அப்படி உண்மையா சொல்றேன்.
கரெக்டு. ஆமா, அவர் ஏதோ சொன்னார், அது முக்கியம். எது? உன் கைவேலை காட்டுன்னு சொன்னார். என்ன அது?
அது நான் இங்க என்னங்க பண்ண முடியும்? அதனால உண்மையா சொல்றேன், இவர் ஒரு நாட்டுக்கே மன்னர்.
ஆமா,
ஒரு மன்னர் என்றால் நீதிக்காக வாழணும்.
அப்ப அவர் நீதிக்காக வாழ.
அட பாவி.
அவர் மாலை போட்டாரு, நான் தாலி போடுறேன்.
நீ செய்யலாமா இந்த வேலையை?
ஏன் செய்யக்கூடாது?
எப்படா
ஒரு திருவிழா நடக்குது, அந்த திருவிழா ஒரே ஆள் செஞ்ச செய்ய முடியுமா?
முடியாது.
ஆளுக்கு ஒரு வேலையை எடுத்துன்னு செஞ்சா தான் அந்த திருவிழா சட்டுன்னு முடியும்.
உண்மை. ஆ
அது போல தான் கல்யாணமும். அவர் மாலை போடுறாரு, நான் தாலி போடுறேன். முதல்ல யாரு?
திருவிழாவும் திருமணமும் ஒண்ணா?
ஐயையோ! என்ன? என்ன?
உள்ளத்தான் போன என்னமாச்சு? யார் உன்னை இப்படி செய்தாங்க சொல்லு.
எப்படிடா சொல்லி வேண்டாம் வேண்டாம்.
வாயிலத்தான் சொல்லணும், தேவடியா தேவடியா.
அண்ணா,
உள்ள போன என்னமாச்சு? என்ன பாப்பா என்ன நடந்தது?
இது யாரு வாய்ஸ் தானே?
யா
அண்ணா, நான் உள்ள போனேன்னா நீங்க சொன்னீங்களாமே இந்த மாதிரி மாலை அவர் போட்டோம்.
என்னாச்சு? அப்பா ஆ நான் தாலி போடுறேன். முதல்ல யார் நான் சொன்னேன்?
முதல்ல இரவு யாருன்னா சொன்னீங்க
என்னாச்சுங்க?
உள்ள
அழிவாத சொல்லு.
என்னால
எது வந்தாலும் என்கிட்ட சொல்லு. சொல்ல யாரு உன்னை என்ன செஞ்சாங்க? ஒண்ணு தவிர யாரா இருந்தாலும் அது யாரா இருந்தாலும் எப்படி இருந்தாலும்
அட
என்ன?
போனேனா அப்ப ஒருத்தர் வந்து என்கிட்ட ஆபாசமா பேசு,
என்ன வார்த்தை பேசினேன்?
என்னால சொல்ல முடியல, வாயே கூசுது.
ஏன் புளி மாதிரி சாப்பிட்டு ஒரு நாளைக்கு எதுவும் சாப்பிட முடியாது, பல்லு கூசும். என்ன ஆச்சு?
உள்ள போனேன், ஒருத்தர் கண்ணாடி போட்டுன்னு இருக்கிறாரு.
ஆ
அவ என் பேர் செல்வம், எனக்கு இன்னும் கல்யாணம் ஆகல.
அண்ணா அவர் செல்வம்.
ஆமா ஆ
வேலையை பார்த்துட்டு உள்ள என்ன பண்ணுறீங்க? வெளியே
அவர் சொல்றாரு, அவர் தான் மாலை போட்டாரு, தாலி அவர் கட்டிக்கிட்டோம், முதல்ல நான் வரட்டுமான்னு கேட்கிறாரு.
ஐயோ!
நான் வாடிக்கு
வாடிய கொண்டு போய் தான் தரமா பண்ணிருப்பாங்க.
சரி, சரி. கட்டி மேல, கட்டி மேல, கட்டி மேல, கட்டி மேல. அடுத்த வேலை
மன்னனா இருந்தவன் மதுபருந்தினேன். அதன் விதியின் விளையாட்டு எனக்கு மலர்மாலை. ஒரு கொற்றவன் ஒரு தவறை செய்தால் மற்றவர் குற்றத்தை நான் சுட்டிக்காட்டி தண்டிக்க முடியாது. இதற்குதான் இருக்கிறேன். அம்மா திருமண வயதிலே மகள் இருக்க போது எனக்கு நீ திருமணத்தை செய்து வைத்தாய்.
அப்பா
தன் மகள் தந்தைக்கு திருமணம் செய்து வைத்தால் நிரூபித்து விட்டாய். இருந்த போதிலும் இந்த மலர் மாலை கொண்டு சென்று உன் தாய் இறந்து விட்டாளே மணிமேகலை, அவள் உருவப்படத்தை
சரிங்கப்பா. அப்பா நீங்க சந்தோஷமா இருங்க, மலரெல்லாம் போயிட்டு வந்துடுறப்பா.
அண்ணா, திருமணம் நல்ல முறையில் முடிந்துவிட்டது. ஒரு நாட்டுக்காரன் என்று அழைத்துப்படுத்தாமல் முதலிரவில் நகமும் சதையும் போல் இருவரும் சந்தோஷமாக இருக்க வேண்டும். முப்படை தளபதி ஆள வந்தார். நகர் வள வருகிறேன்.
கொடுத்து வைத்தவர் வரிக்குதிரை ஏற போற.
நான் பென்ஸ் வண்டியே பார்த்தேன்.
அது மாட்டு வண்டி, இது பல்சரு.
டேய், எத்தனை பல்சரை பார்த்தவன்.
ஐயோ, வந்தா வந்தா, முத்து கொண்டுறான், முத்து கொண்டுறான், முத்து கொண்டுறான்.
டேய் டேய், என்னாச்சு?
ஐயா ஐயா, போட்டான். மென்டல் ஆயிட்டேன்.
மென்டலா
சரி, அது ஒரு மென்டலா தான் ஆகணும். அவன் புத்திசாலி ஆகும்போது நான் மென்டல் ஆகக்கூடாது. மறுபடியும் வரான், மறுபடியும் வரான், மறுபடியும் வரான். தொப்புள்ள முத்து விடுறான், தொப்புள்ள முத்து விடுறான். அங்க அங்க.
விளங்காத. என்னடா பின்னாடி பாக்குற?
அவன் அவன் வாழ்க்கையில பின்னாடி என்ன நடக்குதுன்னு அவனுக்கு தெரிய மாட்டேங்குது. அப்படி நான் தெரிஞ்சு போய் சொன்னாலும் நம்ப மாட்டேன்றான். அது மாதிரி உன் வாழ்க்கையில பின்னாடி என்னென்னமோ நடக்குது.
அறிவு கட்டவன். வாழ்க்கையில பின்னாடி பார்க்காதடா, முன்னாடி பாரு.
அப்போ உனக்கு பிரச்சனை கிடையாது. உன் வண்டி அவனா ஓட்டிங்கப்பா,
வண்டிக்கு எத்தனை டிரைவர்?
அவ்வளோதான் விடு.
எந்த வண்டி?
நீ கூட்டு விடு, எவனா ஓட்டிங்க வரான்.
கார் டிரைவரை சொல்றேன்.
சரி சரி விடு. உனக்கு முதல்ல ஒரு ஏற்பாடு பண்ணி வச்சுக்கிறேன். பெரிய இடம், காஞ்சிபுரம் பஸ் ஸ்டாண்டு.
எந்த இடம்? ஒரு குழந்தையானது கருவிலே உருவாகிறது.
ம்
உருவான குழந்தை மண்ணிலே ஜனனமாகிறது.
ஆ
அவள் கன்னி பருவத்தை விட்டு மங்கை புறப்படுகிறாள்.
சரி.
அவளுக்கு ஏற்ற வரனை பார்த்த மனமுடித்து இரண்டு இல்லம் ஒன்று சேர்வதற்கு நான்கு சுவற்றோடு அனுப்ப சாந்தி முகூர்த்தம்.
சைலண்ட். ஒரு நாலு செவுத்து வா, நாலு செவுத்துல கேமரா கட்டுறா, வெளியே ஸ்கிரீன் கட்டுறா, பாத்துங்க கட்டட்டும்.
ஓய், கிரீன் கட்டாதீங்க, சவுண்ட் பாக்ஸ் வச்சுங்க.
ஆ சரி, சுத்தி சுத்தி மைக் கட்டுறா.
கட்டிட்டுப்பா பைக்கு.
சரி சரி பரவாயில்ல, சரி சரி அது போடு.
மைக் எங்க வைப்பீங்க?
முதல்ல உங்க வாயில வைப்பேன்.
பிறவில மறக்க
சரி சரி விடு, நான் போய் வரேன் பாத்துக்க. அது பல்சர் வண்டி, அதிகமா முறுக்காத, முன்பில் தூக்கி நிற்கும்.
கடைசி காலத்துல எனக்கு தெரியும்டா.
அப்படி சொல்லி சொல்லி தான் அத்தனை பேர் காலு மூக்கு எல்லாம் தேஞ்சு போச்சு.
இருக்கட்டும் இருக்கட்டும், எல்லாம் அப்படி நினைக்காத. யாரு பின்னாடி என்ன நடக்குது? உன் பேர் என்னம்மா?
பேர் சாருமதி. என்ன செல்லமா சாரு சாரு.
பிரிவிலே கேட்க முடியாத பெயர் தாரமதி.
இன்ஸ்டா ஐடி வேணுமா?
அந்த பரமன் சிரத்திலே அணிந்திருக்கும் அணியணிந்தவளை
ஆ கேடி நாட்டு கட்டு ஒன் டூ த்ரீடா.
என் உணர்ச்சியை தூண்டிவிட்ட மலகழகி, உன்னை நான் திருமணத்தை செய்து கொள்வது
நானா தானே பாக்கியவதிங்க.
டேய்,
நான் செய்த பாக்கியம்.
ஒன்று ஏஞ்சி பின்னாடி போயிடுங்க.
நான் உனக்கு கேட்டு தப்பா நினைக்க மாட்டீங்களே.
கதை கேட்கறத உங்க பேசு.
சைலன்ஸ். ஏய் இருடா, லவ் பண்ணுடா. இதெல்லாம் பார்க்கறதுக்கு குடுப்புன்னு வச்சுன்னு இருக்கணும். என்னன்னா இது வரைக்கும் நான் யாரையும் மாமான்னு கூப்பிட்டதில்ல.
திருமணமே நடந்து போச்சு, நீ மாமானு கூப்பிட என்ன அவசியம்?
உங்களை நான் கூப்பிடலாமான்னு தான் கேட்டேன்.
தாராளமாக.
மாமா
சித்திரமாவத்தி விசித்திரமாக வைகாத்திலே ஓடி வருகின்ற வைபோக காற்றாக, ஆணி மாதத்து தாவணி மாட்டு கனவாக, ஆடி பெருக்கிலே ஓடி வருகின்ற காவிரி அலையாக, ஆவணி மாதத்து அத்திரவாக, புரட்டாசி மாதத்தின் புனிதமான மலராக, ஐப்பசியிலே ஐயம் என்று தூரக்கூடிய மலை துளியாக,
யார் நானா?
டேய், அப்புறம் என்ன தாண்டா சொல்றது உங்களை?
கார்த்திகை மாதத்திலே திருவண்ணாமலையிலே நீ ஒரு திருவிளக்காக,
அடேங்கப்பா.
சும்மா கதை கேட்கத்தான், உங்க உங்க பேச்சு கேட்கத்தான்.
மார்கழி மாதத்திலே திருப்பாவை திருவெம்பாவை பாடக்கூடிய மங்கையர் கரசியாக, தை பிறந்தால் வழிவிளக்கும் என்ற முதுமொழிக்கு நீ இணங்கி மாசி மாதத்திலே நீ ஒரு மகர ஜோதியாகவே காட்சியளிக்கிறார்.
ஆஹா ஆஹா மாமா உண்மையாவா? சரிங்க அத்தான்.
மயக்கம் என்ன, இந்த மௌனம் என்ன, மணி மாளிகைதான் கண்ணே.
மணி மாளிகைத்தான் கண்ணே,
மயக்கம் என்ன,
காணிக்கைத்தான் கண்ணே, அன்பு காணிக்கைத்தான் கண்ணே.
கற்பனையிலே வரும் கதைகளிலே கேட்டதென்ன கண்ணா,
மயக்கம் என்ன, இந்த மௌனம் என்ன, மணி மாளிகைத்தான் கண்ணே. தயக்கம் என்ன, இன்ப தருணம் என்ன, அன்பு காணிக்கைத்தான் கண்ணே, அன்பு காணிக்கைத்தான் கண்ணே.
தேர் போலே உருவம் அது தேவதை போலே நீயானே.
பூமாலை இவள் மேனி புன்னகை இதழ்கள் விளையாட
காத்தாள உன் மேலே விரித்த கூந்தல் கன்னத்தில் மீதே
இந்த மௌனம் மணி தயக்கம் என்ன என்ப சரணம் என்ன அன்பு காணிக்கத்தான் கண்ணே, அன்பு காணிக்கத்தான் கண்ணே.
அன்னத்தை தொட்ட கைகள் இன்னத்தை மீறினால்
அந்த
துணையெல்லாம்
மயக்கம் என்ன இந்த மௌனம் என்ன மணி மாளிகைத்தான் கண்ணே. தயக்கம் என்ன என்ப சரணம் என்ன அன்பு காணிக்கத்தான் கண்ணே, அன்பு காணிக்கத்தான் கண்ணே.
அஞ்சு செவ்வானும் மௌன பொன்வண்ணம் தொட்டுவிட்டாய் என் உள்ளத்தை கட்டுப்படுத்த முடியவில்லையே இந்த இன்ப வெள்ளம்.
என்ன மாமா?
விளக்கு விளக்கு அங்கே பஞ்சனை காத்திருக்கிறது. வாழ்க்கை என்னும் முதற்படிய காலத்து வைத்து விட்டோம். உன்னை நான் தொட்டு விட்டேன். எங்கேயோ.
என்ன தலையெழுத்துக்கு அவனை கட்டி வச்சிட்டாங்களம்மா. என்ன பணம் கொடுப்பாங்க வாங்கிட்டு போயிடலாம்னு நினைச்சேன் ஐயா நானு. சே ஓ என்ன பண்றது, தலையெழுத்து கிழவன் தான் அமைஞ்சிட்டான், கட்டிட்டோம். அமைதியாரு மாமா.
தாந்தாரி மாமா வந்தாரு.
கிழவன் தான் லைஃப்னு போயிடுச்சு. எங்க சாமி ஒண்ணு கூட இல்லையா? அம்மா திருப்பதி அம்மா, அந்த கிழவன் சீக்கிரமா செத்துடணும், அது மட்டும் போதும் எனக்கு. என்ன ஒண்ணு கிழவங்கிட்ட பிடிக்காத ஒரு விஷயம், இன்னும் அந்த காலத்திலே இருக்கிறாமா. மயக்கம் என்ன, மௌனம் என்ன, எவ்வளோ ட்ரெண்டிங்ல எவ்வளோ பாட்டுலாம் வந்துக்குது.
மோனிகா பாட்டு நீ ஒண்ணு போடு டப்புன்னு.
நீ போடுவியா? எனக்கு தெரியாது.
நான் போட மாட்டேன் இப்போதைக்கு.
அவர் போடுறது உங்களுக்கு எப்படா தெரியும்? இப்ப பார்த்து கிடப்பீங்களா எட்டி எட்டிய? ஏதோ ஒன்று கிழமை அந்த மாதிரி மாட்டிடுச்சு. ட்ரெண்டிங்கான பாட்டு இந்த அப்ப நான் பார்த்து ஹா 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 அதெல்லாம் போட்டிருக்கலாம். எவ்வளோ அழகா இருக்கும். என்னடா குட்டி காலா அந்த மாதிரி அந்த கிழவனை கூட கட்டினது என்ன ரோதனையா போயிடுச்சேம்மா. சரி சரி, என்ன பண்றது? அப்பவே தான் பழமொழி சொல்லிக்கிறாங்களே, செவத்தை வச்சு சித்திரத்தை எழுதுறாங்க. அந்த கிழவனை வச்சுக்கின்னு எங்கன்னா சுத்தி கிடக்குறாங்க.